Hey guys, welcome back. இன்னைக்கு நம்ம thambi povoma thuglife சேனல்ல இருந்து ஒரு தக் லைஃப் தான் பார்க்க போறோம். இது வந்து
thambi povoma?
ஆமா,
ஆ இன்னைக்கு தான் கேள்விப்படுறேன்.
நீ அதுல பாத்துருக்க, ஆனா ரொம்ப நாளையா நீ வரல. நானும் இவ்வளவு தான் அடிக்கடி இந்த இதுக்கு இந்த வீடியோக்கு செலக்ட் பண்றது. thambi povoma அதான் சேனலோட பேரு. எங்க இருந்து அந்த பேர் வந்திருக்குன்னு அவர் டைட்டில் கார்டு போடுவார், அப்போ உனக்கு ஞாபகம் வரும் ஏன் தம்பி போவோமாங்கிற பேருன்னு. ஸோ இதில் வந்து பொலிட்டிக்கல் அட்ராசிட்டிஸ் தான் போடுவாங்க. லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ பார்க்கும்போது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த பரிதாபங்களில் வந்து நிறைய அந்த பொலிட்டிக்கல் காமெடிஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அதை எடுத்து அவங்க எதை நக்கல் பண்ணாங்கன்ற ஒரிஜினல் ஃபுட்டேஜே நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு.
சிலது நம்மளுக்கு தெரியும்
தெரியாது இல்லை, அதை பார்க்கறதுக்கு தான் ஃபேமிலியாக வந்திருக்கோம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது அரசியல் Parithabangal உண்மை சம்பவங்கள் தக் லைஃப், அதான் நம்ம பார்க்க போறோம். இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வீடியோங்கிறதுனால டக்குன்னு பார்த்துட்டு ரெடி.
தம்பி.
ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம parithabangal மெட்ராஸ் சென்டர்ல வந்திருக்க பொலிட்டிக்கல் வீடியோஸ் பத்தி பார்க்க போறோம். அந்த வீடியோஸ்ல உண்மை சம்பவங்களை எதெல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போறோம்.
இன்னைக்கு ஒரு புட்டி
parithabangal டீம்லயோ இல்ல மெட்ராஸ் சென்ட்ரல் டீம்ல இருந்து யாராச்சும் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா இந்த வீடியோ ரிமூவ் பண்ணணும்னா கீழ மெயில் கொடுத்துருக்கேன், மெயில் பண்ணுங்க, ரிமூவ் பண்ணிடலாம். காப்பிரைட் ஸ்ட்ரைக் எதுவும் கொடுத்துறாதீங்கப்பா. அரசியலை பத்தி ஃபன்னா போட்டிருக்க வீடியோஸ் எல்லாம் எந்த உண்மையான சம்பவத்துல இருந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போறோம். நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான ஃபன்னான வீடியோ. வீடியோ பண்ணும்போது செம்ம ஃபன்னா இருந்தது. கொஞ்சம் கோல்டு வேற, வாய்ஸ் ஒரு மாதிரி தான் இருக்கும். இந்த ஒரு வீடியோ மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, நம்ம டார்கெட்டை ரீச் பண்ண அப்படியே இந்த வீடியோ லைக்கும் பண்ணிருங்க. ஓகே, இப்போ வீடியோக்குள்ள போலாமா? நான் உங்க ஜேடி, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது
தம்பி. போயிடுச்சா? போவோமா?
இந்த வீடியோ பண்ணும்போது தான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணேன். parithabangal வீடியோஸ் எல்லாம் லைனா பார்த்துட்டு வந்திருக்கப்போ இதை நோட் பண்ணிருக்க மாட்டீங்க. என்ன விஷயம்னா, ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பரிதாபங்கள்ல பொலிட்டிக்கல் காமெடி வேற லெவல்ல பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் போட்டு வெளுத்து வாங்கியிருக்காங்க எல்லா அரசியல் பார்ட்டிஸையும்.
கேளுடா,
அப்படித்தான்டா பேசுவேன்.
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்படுவது என்பது உறுதி. ஆக ஆள் இல்லாத சொத்தை ஆட்டைய போட்டுலாம் அழகா ஆசையை போட்டு உட்கார்ந்துருக்கிறேன். வண்டலி போட்டாங்களே.
கட்சி ஆரம்பிக்காத பட்சத்துல இது எப்படி சார் நாங்க எடுத்துக்கிறது?
இல்ல, அதான் கட்சி ஆரம்பிக்கல. டாடி அவர்களே, துணை டாடி அவர்களே,
துணை டாடி.
மானம் கெட்ட பிறவிகள், வெக்கம் கெட்ட பிறவிகள். யார பத்தியும் சொல்லல, எல்லா கட்சி கூடயும் அடுத்து போய் கூட்டணி வைக்கணும். சின்னையா சொல்றேன் கேட்டுக்கோ. ஓகே பாலு உட்காருங்க. பாலு தண்ணி கொடுங்க, தண்ணி நான் வரேன்.
கருத்து அல்ல, நிதர்சனம்.
அங்க என்ன பாக்குறீங்க?
கை தட்டுவாங்கன்னு பார்த்தேன்.
இது என்ன பிக் பாஸா?
ஒரு அஞ்சு வருஷமா பொலிட்டிக்கல் சைட பெருசா தொடாம லைட்டா அப்பப்ப தொட்டு பண்ணிருக்காங்க. அதுல பெரிய லெவல்ல தொட்ட ஒரே விஷயமே இந்த லட்டு விஷயம் தான்.
அபச்சாரம் தான், பாகவத அபச்சாரம். இதெல்லாம் எல்லாருக்கும் வந்து அந்த லட்டு போறது இல்லையா, அப்ப அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப கெடுதல்.
பாகவத அபச்சாரம், பாகவதர் அபச்சாரமா? பாகவதர் செத்தே கிட்டத்தட்ட எண்பது வருஷம் ஆச்சு.
செய்தி கேட்டோன்னே எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கு.
ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருந்தது. நாங்களாம் ஏற்கனவே திருப்பதி லட்டு சாப்பிட்றதே இல்லை. ஏன்னா எல்லாரும் இது பண்ணுறா செய்யறான்றதுனால அதனால அந்த சரி நம்மளும் சாப்பிட்றது இல்லை, அவ்வளோதான், என்ன பண்ணுறது, பகவான் பார்த்து பாருன்னு விட்டுறோம்.
ரீசெண்டாக கொஞ்சம் வருஷம் நாங்கள் சாப்பிட்றதில்ல.
பழம் கைப்பட்டு வர்றதுனால அதெல்லாம் நாங்க சாப்பிட நிறுத்திட்டோம், இதெல்லாம் நாங்க தொடரதே இல்லை அப்படிங்கிறீங்களே. ஏன் இப்ப நீங்க ஹோட்டல்ல எல்லாம் போய் சாப்பிடறதே இல்லையா? நீங்க இப்ப எதுல கோயிலுக்கு வந்தீங்க? நீங்க ஆட்டோல வந்தீங்கல்ல, ஆட்டோல ஒவ்வொரு நாளைக்கும் உங்களுக்கு புது சீட்டா போட்டு கொடுத்துட்டு இருக்கா.
ஆட்டோல வந்தேன்.
என்ன வீட்டுல சாப்பாடு சாப்பிடுறது உண்டா இல்ல அதுவும் கிடையாதா? அது ஒரு விவசாயி பண்ணி இப்படி பல கம்யூனிட்டிகள் சேர்ந்து பல கைகள் இதுல பட்டதுனால தான் சோறே சாப்பிட முடியுது. அப்ப மட்டும் உங்களுக்கு அது தோணலையா?
அதையும் அவங்க தூக்கிட்டாங்க. எதனால parithabangal சைட்ல இப்ப பெருசா தொடர்றது இல்லைன்னு சொல்லி இந்த வீடியோ பண்ணும்போது எனக்கு புரிஞ்சிருச்சு.
தூக்கிட்டாங்களா?
உங்களுக்கு எதனாலன்னு புரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. தலைவன் இப்பதான் இப்படி, அப்ப வேற லெவலுங்கிற மாதிரி. இப்பதான் அரசியல் பெருசா தொடர்றது இல்ல, ஆனா அப்ப தொட்டா மணிவண்ணன் மாதிரி பயங்கரமா தொட்டிருக்காங்க. ஒரு சில கிளிப்ஸ் எல்லாம் நீங்களே பாருங்க, உங்களுக்கு என்ன புரியுதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
பிறர் உழைப்பில் வாழ்ந்து அப்பளோ பொண்ணுமா, அப்பளோ பொண்ணுமா,
அப்பளோ போகணுமா? பாத்தீங்களா, பயமில்லாம பண்ணி வச்சிருக்காங்க.
கட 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 கடன்னு பறந்து. ஆஹா ஆஹா.
கருணாநிதி ஐயா அப்படி எடுத்திருக்காரு. அப்ப அவர் தானே சிஎம். அடுத்தது ஸ்டாலின் ஐயா, அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் இப்படி போன உடனே ஆஹா அப்படின்னு அடுத்த சிஎம். ஏங்க இத இத பண்ணிட்டு நீங்க அந்த ஊர்ல இருந்திருக்கீங்களே உயிரோட, பெரிய விஷயம்.
ஆனா அதை பத்தி ஒரு கல்லறி பல்லறியும் வரல போல உங்களுக்கு.
இப்போ பண்ண முடியாது, இப்போ பண்றது இல்ல. இதெல்லாம் பழசு, ரொம்ப பழசு. எப்படி அதாவது ஆக ஆகா
எனக்கு இப்பதான்
பார்த்தா அவர் எழுந்து எழுந்து எந்திரிச்சிருவான். எங்க பழைய பொலிட்டிக்கல் வீடியோலாம் ரீ reaction பண்ணலாம் போல இருக்கு. ஆனா இப்ப அடிப்பாங்களா? இப்ப பண்ணுனா அடிப்பாங்க போல இருக்கா? நாங்களே மறந்து போய் உட்காந்துருக்கோம், ஞாபகப்படுத்துறியா எல்லாத்தையும்?
ஆக டாடி முன்னேற்ற கழகத்தின் அடுத்த தலைவராக நான்.
என்ன பண்ணனு எனக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
எதுவுமே பண்ணலன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
நான் உங்களுக்கு ஒண்ணுமே செய்யலையே.
அதுதான் பிரச்சனையே, ஒண்ணுமே செய்யலையே.
அர்ச்சனை பண்ணிட்டு வரேனே.
அப்படியா? எந்த சாமிக்கு அர்ச்சனை பண்ணீங்க?
நம்ம எடப்பாடி சாமிக்கு தான்.
உன் சரி, அங்கிருந்து தண்ணி அனுப்புனா நீ மண்ணல்ல முடியாது, அதனால அங்க தண்ணி வர விடாம பண்ணிக்கிறீங்க. டேய்
அப்படிலாம் கிடையாது.
இப்போ நம்ம எந்தெந்த உண்மையான சம்பவங்களை வீடியோக்குள்ள யூஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். பல சம்பவங்கள் இருக்கு, அது எல்லாத்தையும் யூஸ் பண்ணணும்னா பார்ட் டூல இருந்து பார்ட் ஃபைவ் வரைக்கும் போயிரும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல ஒரு சில சம்பவங்களை மட்டும் பார்க்கலாம். போன தமிழ்நாடு எலெக்ஷன் அப்போ ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அம்மா கால் சென்டர்னு சொல்லி கவர்மெண்ட்னால ஒரு கால் சென்டர் இருந்தது, மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி. அதுக்கு மனுஷன் கால் பண்ணி எடுக்கிறாங்களா இல்லையான்னு பாருங்கன்னு சொல்லி ஒரு டெஸ்ட் வைப்பாரு. அதுக்கு அடுத்தது அவரு கால் சென்டருக்கு, அதாவது டிஎம்கேல அவர் தொகுதியில வச்சிருக்க ஒரு கால் சென்டருக்கும் ஃபோன் பண்ணுவாரு. அப்போ ஒரு பெரிய சம்பவம் நடக்கும், அதையும் இவங்க யூஸ் பண்ணிருப்பாங்க.
முதலமைச்சர் தொடர்பு மையத்தை தொடர்பு கொள்வோம். அம்மா கால் சென்டர், முதலமைச்சருடைய கால் சென்டருக்கு போட்டிருக்கிறேன். ஏதாவது லைன் கிடைக்குதா பாருங்க.
கிடைக்கல.
ஆளு கட்சி கால் சென்டர் விட்டு அதுக்கு நான் அப்ப கால் பண்றேன். டேய் போகல போகல.
கையில எடுக்கிறது
என்னுடைய தொடர் என்ன தொடர்பு கொள்வதற்கு என்னுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நம்பர் போடுறேன். நான் எதையும் ஆதாரத்தோட பேசுகிறதுக்காக தான் கையில எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
இது அந்த போன் ஒரு லைன் போல போல இருக்கு.
முதலமைச்சர் தொடர்பு மையம் போடு சார், நான் போட மாட்டேன்.
ஒரு கஸ்டமர் கேர் விட்டு ரெடி பண்ணிருக்கேன்.
அப்ப எல்லா கால் சென்டரும் இப்படித்தானே?
ஆக தொகுதியில என்ன பிரச்சனை?
நீதான்
பிரச்சனையா?
எது நான் தான் பிரச்சனையா?
துணிதான் அவங்களுக்கு எப்படியும்.
கால் சென்டருக்கு போட்டா அவங்க அப்பாவுக்கு போயிடுச்சு. ஆக தொகுதியில் என்ன பிரச்சனை? நீதான் பிரச்சனை. ஏங்க இதெல்லாம் திருப்பி பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. மறந்துட்டேன் போல இதெல்லாம் பார்த்தது இல்ல.
அடுத்து தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பெரிய சம்பவம் பண்ணியிருப்பாங்க. இது நீங்க பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. நானும் இதை பார்த்திருக்கேன். ஆனா இது ஃபுல்லா ஃபாலோ பண்ணல. இந்த வீடியோ ஃபுல்லா எடிட் பண்ணும்போது தான் தெரிஞ்சது இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கான்னு. இந்த சம்பவம் பார்க்கவே செம்ம ஃபன்னா இருக்கும். Tamilisai Soundararajan two thousand eighteen டைம்ல பிஜேபி தலைவரா இருக்கும்போது ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருப்பாங்க. அந்த பிரஸ் மீட் நடக்க நடக்க பின்னாடி இருந்து ஒரு ஆட்டோக்காரன பெட்ரோல் விலை ஏறிட்டே போகுது டெய்லி அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைப்பாரு. அவர் அப்படி சொன்னதும் அங்க இருந்தவங்க அவரை போட்டு புரட்டி எடுத்துருவாங்க. எல்லா கேமராவும் இங்கதான் இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியுதா இல்ல தெரியலையாங்கிறது எனக்கு தெரியல. இந்த வீடியோ பார்க்கும்போது தமிழிசை சவுந்தரராஜன் அது கண்டுக்காத போது செய்தியாளர் சந்திப்பு அப்படி தொடர்ந்து நடத்தி முடிச்சிருவாங்க. ஆனா அந்த மனுஷனை புரட்டி பின்னாடி அப்படியே அமுக்கிடுவாங்க போல. இது எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்துரும். இது வந்து சோசியல் மீடியால பயங்கரமா பத்திக்கும். உடனே இந்த பிரச்சனை எப்படியாச்சும் நிறுத்தலாம்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் இது ஒரு டச்சப் போடுற மாதிரி அந்த ஆட்டோக்காரனை வீட்டுக்கு போய் ஸ்வீட்லாம் கொடுத்து அப்படியே ஒரு டச்சப் போட்டு விட்டுருவாங்க. இதை நம்ம ஆளுங்க நோட் பண்ணி வேற லெவல்ல யூஸ் பண்ணிருக்காங்க.
என்று தெரிந்த பின்பு நான் எனது கருத்தை நான் சொல்கிறேன்.
கருத்துகள் சொல்லலாம், உங்களுக்கும் கருத்துக்கள் இருக்கும், எனக்கும் கருத்துக்கள் இருக்கும். என்ன பிரச்சனை இருக்கு இன்னைக்கு?
பெட்ரோல் பெட்ரோல் பிரச்சனை.
என்ன சிரிக்கிறீங்க?
பாவம் அந்த
அவனை ஏதாவது சொல்லி விடுங்கப்பா, என்ன பாத்துக்கிறீங்க? அது ஒண்ணு இல்ல, பாக்காதீங்க பாக்காதீங்க. ஏழை குடிமகனுக்கு என்ன பிரச்சனை? என்னப்பா வீடியோ எடுத்துட்டீங்களா? அப்ப எல்லாம் சேர்ந்து அவனை வீட்டுக்கு போய் பார்த்து ஸ்வீட் பாக்ஸ் ஏதாவது வாங்கி கொடுத்தீங்களா?
உள்ள நடந்திருக்கு போல. எப்படி சிரிக்கிறாங்க?
அவர் தான் அடிச்சது.
பாவம் தான்.
இப்ப வந்து நீ உட்கார்ற நீ சார், உங்களே அவரையும் பக்கத்து பக்கத்துல நிக்க வச்சு பார்த்தா அவருக்கு வயசு ஜாஸ்தி. என்ன உட்கார்றா வாடா போடாங்கிறீங்க?
அவங்க பெரிய இடத்துல இருக்காங்க.
நீங்க அந்த ஏரியாவுக்கு அவருக்கு தலைவர்னா தலைவர் தானே.
இவங்கெல்லாம் ஓட் போடாம
அவரை விட வயசு கூடுனவர் இல்ல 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 நான் உட்கார்ற இருக்கிறது நீங்க உட்காருங்கன்னு சொல்லுமா? அது என்ன வாடா போடா?
அவர் அப்படியே தள்ளி ஒதுக்கிட்டாங்க. அப்படி
பெட்ரோலை பத்தி கேட்டதுக்கு
அந்த இடத்துலயே அவர் இல்ல.
இன்னைக்கு இன்னோட நிகழ்ச்சி முடிவடைகிறது அப்படின்னு அடிச்சு விட்டு ஸ்வீட் பாக்ஸ், அதான் ஸ்வீட் பாக்ஸை வாங்கிட்டு போய் அப்புறம்
அவர் அந்த சனம்.
ஆனா நல்லா அடி வாங்கியிருப்பாரு நினைக்கிறேன்.
ஆமா இல்லங்க சரிங்க,
இல்ல அதுக்கப்புறம் வெக்கமே இல்லாம போறாங்க வேற.
ஸ்வீட் பாக்ஸை கொடுத்துட்டீங்களே, அவர் சொன்ன பிரச்சனையை தீர்த்தாச்சா? பெட்ரோல் விலை என்னாச்சு? அதுக்கு தானே ஸ்வீட் பாக்ஸ்
வாயில அடைச்சாச்சு அதுக்கு.
ஆனா மிரட்டி இருப்பாங்களா?
அதெல்லாம் இருக்கட்டும். அது எப்படிங்க வயசுல பெரியவரை போய் வாடா போடாங்க? நீங்க உட்காருங்க அண்ணாங்கிறாரு அவரு.
உலக நடிப்புடா சாமி.
வாங்க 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 கூட தான் சரியாயிருமா?
இப்ப சப்போஸ் இது ரெக்கார்ட் ஆகலன்னா
ஸ்வீட் பாக்ஸை வழங்கியுள்ளேன். ஸ்வீட் பாக்ஸ் தானே சொன்னேன், ஸ்வீட்னு சொன்னேன். கட்
ஸ்வீட் இல்ல அவரு கட்டுன்னு சொல்லிட்டு தான் அடி விழுது.
தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்.
அடுத்தது ஹெச் ராஜா. ஹெச் ராஜா ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணிருப்பாரு. அதையும் இந்த வீடியோல வேற லெவல்ல யூஸ் பண்ணிருப்பாங்க. அந்த ப்ரொடெஸ்டும் வேற லெவல்ல இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது பிஜேபி ஒரு காலத்துல எவ்வளவு ஃபார்ம்ல இருந்ததுன்னு இப்பதான் தெரியுது.
போலீஸோட ஈரல் நூறு சதவீதம் அழுகி போச்சு.
காலேஜுக்குள்ள போக முடியாதியா? உங்களுக்கு அரியர் போட்டாங்க.
வெக்கமா இல்ல?
அக்கா யூனிவர்சிட்டி போட்டு
அரியர் சொல்லிட்டு சிரிக்கிற.
வீடு வழியா போவேன், முடிஞ்சா தடுத்து பாருங்க, நான் பாத்துக்கிறேன். கோட்டாவது மயிராவது.
அக்கா யூனிவர்சிட்டியாவது மயிராவது. அது எவனை பாஸ் பண்ண வச்சிருக்கு? எல்லாத்துக்கும் அரியர் தான் போடுது.
நீங்க புழல்சில யார கைது பண்ணிருக்கு? நான் என்ன விவரம் தெரியும்? Police is totally corrupt. வெக்கமா இல்ல? டிஜிபி வீட்டுல ரைடு நடக்கிறது. லஞ்சம் வாங்கிட்டு இருக்கீங்களே ஐயா, லஞ்சம்.
பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்குறீங்களே ஆர்ட்ஸ் காலேஜ்லயும் மெடிக்கல் காலேஜ்லயும் வாங்கிட்டு பாஸ் போடல. அந்த மாதிரி இன்ஜினியரிங் காலேஜுக்கு பாஸ் போடு.
தடுக்க நீங்க போலீஸ் வெக்கமா இல்ல? உங்க டிஜிபி வீட்டுல ரைடு நடந்த அன்னைக்கு நீங்க எல்லாம் யூனிஃபார்ம் கைட்டி போட்டு வீட்டுக்கு போயிருக்கணும். Whole police has become corrupt in Tamil Nadu.
Revaluation ஆகுது, மயிர் ஆகுது. எழுநூறு ரூபாய் வாங்குறீங்க, வாங்கி அதுலயும் ஊழல். வெக்கமா இல்ல?
அதாவது ஹைகோர்ட் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிருக்கு,
கோர்ட்டாவது மண்ணாங்கட்டியாவது எனக்கு.
கேன்டீன்ல வடை பத்து ரூபாய்க்கு விக்கிறான். எங்க அப்பா அஞ்சு ரூபாய் தான் கொடுத்து விடுறாரு. கேன்டீனாவது மயிராவது. வெக்கமா இல்ல? கேன்டீனாவது மயிராவது.
ஏங்க ஜஸ்ட் இமேஜின், இப்ப டெய்லி நமக்கு அந்த அரசியலை பத்தி இதே மாதிரி வர்ற கண்டென்ட்களுக்கு இப்ப parithabangalஐ நம்ம இப்ப ஃப்ரீயா விட்டோம்னா என்னெல்லாம் பண்ணுவாங்க?
நல்லா தான் பண்றாங்க அவங்களும்.
ஆனா இப்ப அவங்க செய்யறது
ஆஹ் இப்ப நம்ம சீமான் அண்ணன், தளபதி விஜய், கமல் சார், இப்ப இருக்கிற டீம் அப்படின்னு இப்ப கரண்ட் பாலிடிக்ஸ்ல பூந்து விளையாடுவாங்க. ஆனா இப்ப வந்து இருந்ததை விட ரொம்ப சென்சிட்டிவ் ஆயிருச்சு. ஒரு இது தப்பா போனா கடிச்சு கடிச்சிடுறாங்க வந்து.
அதுலயும் சென்ட்ரல்ல இருந்து மோடியோ அமித்ஷாவோ இங்க வந்து பண்ணுவார் பாருங்க ஹெச் ராஜா.
அதான் அவங்களோட பாட்டு.
கன்ஃபார்ம் அதெல்லாம் அந்த டைம்ல பார்த்தவங்க இப்ப மிஸ் பண்ணுவாங்க.
Four G सारा आपके तमिलनाडु के अंदर है।
கார்கில் ஹே காரைக்குடினா
Karaikudi is Tamil Nadu.
I told Kargil you.
Two G मतलब मारन परिवार की दो पीढ़ियां, थ्री जी मतलब करुणानिधि परिवार की तीन पीढ़ियां और फोर जी मतलब गांधी परिवार की चार पीढ़ियां।
இந்த டூ ஜிங்கிறது என்ன? மாறன் சகோதரர்களோட டெலிவிஷன் சேனல்.
My தொகுதி சார். I stand there.
ஜெயிச்சியா?
தோத்துட்டேன். இங்க நீங்க வந்தாலே ஜெயிக்க முடியாது, நாங்க ஜெயிக்கிறது.
இந்த த்ரீ ஜி கருணாநிதி குடும்பத்தோட television channel, four G Sonia காந்தியோடது.
नहीं, गांधी परिवार की चार पीढ़ी मारन।
அவர் சோனியா காந்தி நஹி நஹி ஏ ஜே பரிவார் ஹே ஜில்வே ஹே. ஏ, தப்பு தப்பா நீ பேசுற tamil எனக்கே புரியுது, நான் பேசுற ஹிந்தி உனக்கு புரியல, தப்பு தப்பா சொல்றேன். ஃபோர் ஜி த்ரீ ஜி. அப்ப இவங்களுக்கு இந்த மாதிரி டெய்லி நியூஸ் வர வர சந்தோஷமா இருக்கும், ஐயா கண்டென்ட் வந்துகிட்டே இருக்குன்னு. ஆ.
Lakhs of lakhs of people hey.
இங்க இருக்கிற லட்சாப லட்சம் மக்களும் எனக்கு ஓட்டு போட சொல்றாரு.
காங்கிரஸ் கட்சி காந்தி குடும்பம், அதாவது நேரு குடும்பத்தினுடைய நாலு தலைமுறைகள்.
Reserve Bank of India hey.
Reserve bank of காரைக்குடியில.
और उनकी दो, इनकी तो। आप पूरा ट्रांसलेट करो भाई।
இப்பொழுது அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளேயே அரசியல் செய்து
ढंग से ट्रांसलेशन नहीं करते राजा जी।
அவரே கலாய்க்கிறாரு.
ஆஃப் காரைக்குடியில என்ன ஜெயிக்க வச்சா
காரைக்குடி நகி போட்டு பொழந்துருவேன்.
நான் நரேந்திர மோடி அரசாங்கம் தமிழகத்திற்காக தந்திருக்கின்ற திட்டங்களை ஒன்றன் பின் ஒன்றாக சொல்லுவதற்காக வந்திருக்கிறேன்.
डेडिकेटेड माइक्रो इरिगेशन फंड के लिए,
அதாவது சிறுநீர் பாசன திட்டங்களுக்கு,
சிறுநீர் பாசனமா?
அதாவது சிறுநீர் பாசன திட்டங்களுக்காக முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்
இன் இந்தியா ஹே.
அதுக்கு எதுக்கு முந்நூறு கோடி?
இல்ல, தைரியமா அவரே திரும்ப வைக்கிறாங்க.
அவரே சொல்றாரு, ஏ கிச்சிக்கா லடுக்கா ஹே டிரான்ஸ்லேஷன் தப்பு ஹே. அடா பாவிகளா.
இவர் ஒரு ஆள் தான் இருக்காரு போல.
சொட்டு நீர் பாசனம் தான் இருக்கு.
சிறுநீர் பாசனம் இருக்கானே.
I am not prepared to answer. You are anti Indian, you are anti Indian, எல்லாருமே ஆன்டி இந்தியன்.
காங்கிரஸ் பாஜக கொஞ்சம் கூட மிஞ்சினது இல்ல. பாஜகவே தூக்கி சாப்பிடுற மாதிரி காங்கிரஸோட tamil டிரான்ஸ்லேஷன் இருக்கும்.
That he can capture any Indian in control any Indian state by blackmail.
Narendra Modi அவர்கள் இந்தியாவின் இறையாண்மை, இந்தியாவிலே உருவாக்கப்பட்ட ஸ்தாபனங்கள் அத்தனையும் நிர்மூலமாய் கொண்டிருக்கிறார்.
Gold Balu our former leader.
ஃபார்மர்களுக்கு வந்து கோடி அரசு ஒன்றும் செய்யவில்லை.
Good good good.
Anil Ambani has never built an aircraft in his life.
அவர் எப்பொழுதும் உண்மையை பேசுவார் அல்ல.
ஏங்க, அனில் அம்பானி அவர் வாழ்க்கையில ஒரு பிளேனை உருவாக்குனதே இல்லைன்னு சொன்னா அவர் எப்பயுமே உண்மை பேச மாட்டார்.
அவரு புக் வச்சிருக்காரு எழுத.
இவருக்கு ஸ்கிரிப்ட் தனியா கொடுத்துட்டாங்க. அவர் என்ன வேணாலும் பேசட்டும், நீங்க இதுல இருக்கிறத மட்டும் சொல்லுங்க. அவர் சொன்னதுல அனில் அம்பானியும் வரல, ஏர்கிராப்டும் வரல. அவர் உண்மை பேச மாட்டார். எங்க இருக்கு ஏர்கிராப்ட்? எங்க இருக்கு?
யூடியூப் பார்க்கும்போது அன்கிவபிள் ஆட் வருகிறது. அதுக்கு காரணம் கோழி அரசாங்கம்.
We want to tell their families and we listen to you.
அவருடைய குடும்பங்களுக்கெல்லாம் அவளை நாங்கள் கேட்போம், அவளுக்கு அவளை வணங்குவோம், அவளுக்கு வாழ்ப்பு வாய்ப்பளிப்போம்.
Change this Tamil Nadu.
எல்லாரும் மாத்திரை வாங்கி போடுங்கிறாரு.
In our period.
Our period.
That is precisely that is precisely why we love the people of Tamil Nadu.
நாம் அதற்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய வலிமையை வளமான நேரத்திலே காட்டுவோம். ஆட்சிக்கு ஓடப்படும் மாரணத்துக்கு காரணமே இந்த கோழி அரசாங்கம் தான்.
I would like to thank you all once again.
நான் உங்களுக்கு மீண்டும் நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
Namaskar.
Namaskar. நன்றி.
இவருக்கு நினைப்பு
அதாவது முதல் லைனையும் கடைசி லைனையும் சரியா டிரான்ஸ்லேட் பண்ணிட்டோம்னா நடுவுல நம்ம அடிச்சு விட வேண்டியதுதானே. எப்படி?
வணக்கம்.
முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
போலாம் இதெல்லாம் கரெக்டா சொல்றேன், அதை மட்டும் தப்பா சொல்றேன்.
போலாம்.
What is this?
நீங்க தமிழ்ல சொன்னீங்க, கரெக்டா சொல்லிட்டேன்.
And that is why we respect the people of Tamil Nadu.
Narendra Modi Tamil மக்களுடைய எதிரி.
தண்ணி தண்ணி what பனி.
அதாவது காவிரியிலிருந்து தண்ணி கேட்டு.
That's why we respect the people of Tamil Nadu. Narendra Modi இவங்க tamil மக்களின் எதிரி. இதை யாரும் அவருக்கு வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் சொல்லியிருக்க மாட்டாங்களா? ஏ பாபுஜி, you கர்த்தே hey talking something, he translating சம்தா சம்மதத்திங்.
நீங்க போயிருக்கல.
அதான்
கொண்டிருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் கோடி அரசாங்கம்.
ஈ ஈ பெக்லா இருக்கிற வரைக்கும் நமக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்காது.
கடைசியா எனக்கு பிடிச்ச வீடியோல இருந்து இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ நான் பார்த்தேன். ஆனா ரொம்ப வருஷமா இவங்க பிரேமலதா அவர்களை பத்தி தான் பேசுறாங்கன்னு சொல்லி எனக்கு ரொம்ப வருஷமா தெரியாம இருந்தது. அப்புறம் எதிர்ச்சியா பிரேமலதா அவர்கள் இன்டர்வியூ கொடுத்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது, இப்படி பயங்கரமான சம்பவத்தை தான் இப்படி மாத்திருக்காங்களான்னு.
அதுதான் சுதாகர்.
நீ கேட்ட, நீ சொல்லு. சரி, உனக்கு காரணம் தெரியலன்னா நீ போய் துரைமுருகன் கேளு, சரியா? அங்க போய் கேளு. உனக்கு காரணம் தெரியலன்னா நீ அங்க கேளு, எங்களை பத்தி நீ இங்க கேளு.
நீ அதிகமா கேட்ட, நீ கேளு. உனக்கு தெரியலைன்னா அரைமுருகன் போய் கேளு. நீ கேளு.
யார் இப்ப எல் கொள்கை இல்லைன்னு உனக்கு யார் சொன்னா? உனக்கு தெரியுமா எங்க கொள்கை என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரியுமா?
கொள்கை இல்லைன்னு உனக்கு தெரியுமா?
கொள்கை இல்லைன்னா நீ சொல்லாத, எங்களுக்கு தெரியும் கொள்கை இல்லைன்னு. கொள்கை இல்ல.
ஒரு நிமிஷம். அப்ப நீங்க எது வேணாலும் எங்களை கேட்கலாம். இப்படி எல்லாரும் பேசினா என்னால பதில் சொல்ல முடியாது.
மரியாதை கொடுக்கறத பத்தி எனக்கு பிரச்சனை இல்ல. நீ உன் இஷ்டம் ஏதாவது பேசிக்கிட்டு.
இப்படி எல்லாரும் பேசினா என்னால பதில் சொல்ல முடியாது.
காது கேட்கல.
கேட்கல கேட்கல கேட்கல, என் காது அடைச்சுக்கிச்சு, காதே கேட்கல.
இப்போ நீங்க புதிய தலைமுறை ஆனந்த் இழுபறி நேத்து நீ தானே சொன்ன, உனக்கு தான் முதல் பதில்.
நீ வந்து பழைய பரம்பரை தானே, உன் பேரு வந்து டிராவிடு தானே, இழுபறின்னு போட்டது நீ தானே.
அங்க போய் கேளு, உனக்கு காரணம் தெரியலன்னா நீ அங்க கேளு, எங்களை பத்தி நீ இங்க கேளு.
அவங்க கிட்ட கேட்கல இல்ல, அப்புறம் என்னதுக்கு என்கிட்ட மட்டும் கேக்குற?
யாரோ சொல்லி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் என்னைக்கு தேமுதிக கிடையாது, புரியுதா? அது எங்க இஷ்டம், எங்களுக்கு எப்ப மறுப்பு தெரிவிக்கணும்னு நாங்க நினைக்கிறோமோ அப்பதான் நாங்க சொல்லுவோம்.
மரியாதை இல்ல, நீ போ, நீ வா, நீ குனி,
எல்லாத்தையும் போக போனா வாங்கிட்டு போயிட்டேன்.
நீ வா, நீ போ, நீ வா, நீ குனி,
இப்போ நம்ம parithabangalல மொத்தமாகவே இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வீடியோ தான் பார்த்துருக்கோம். அதில் இன்னும் பல வீடியோ நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச வீடியோ ஏதாச்சும் இதில் சேர்க்கணும்னா அந்த வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்க. அந்த வீடியோ நான் பார்க்காத வீடியோவாக கூட இருக்கலாம். ஸோ அதையும் அடுத்த வீடியோ நான் சேர்த்திக்கிறேன். ஓகே மக்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க.
ஆ அடுத்த வீடியோ வருதா?
இந்த வீடியோ ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப எஃபர்ட் போட்டு தான் ரீலு ரியல்னு சொல்லி எல்லாம் ரெண்டுமே தேடி கண்டுபிடிச்சி வீடியோ கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வரட்டா?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்குங்க அந்த.
ஆ.
இருந்தாலும் ஒரு தைரியம் தான் அவங்களுக்கு.
ஆ ஆனா இப்ப அப்படியே அவங்களோட கண்டென்ட் எல்லாம் அப்படியே மாறிடுச்சு.
ஆ.
ஆ.
அந்த லட்டை பத்தி பேசுனா ரைடுகே ரைடுகே, அதை
ஆ.
ஆ.
பத்தி பேசுனா ரைடுகே ஹைடுகே.
நான் ஆனா அவங்க நடந்தத தான் எடுத்து பேசுறாங்க. அது கூட ஒத்துக்கிறாங்கல்ல.
ஆ அது தெரியல. ஒரு உண்மையான சம்பவம் நடக்குது, அதனால பல பேர் ஹர்ட் ஆகுறாங்க.
ஓ!
அந்த வீடியோலாம் அப்படியே சோஷியல் மீடியாவில் இருக்கும், அவங்க பேசுனதெல்லாம் அப்படியே இருக்கும்.
ம்.
ம்.
இப்படி ஒன்று நடந்திருக்கு பாருங்க அப்படின்னு அதை எடுத்து ஸ்பூஃப் பண்ணுனா பேசுனவங்களுக்கு ஹர்ட் ஆயிருச்சு.
உடனே வந்து ஆ ஓ!
ஆ.
இவங்க பேசுனதுக்கு ஹர்ட் ஆனவங்க எல்லாம் பொத்திக்கிட்டு இருக்கணும்.
அதான். ம்.
இப்போ இவங்க ஸ்பூஃப் பண்ணது ஹர்ட் ஆயிருச்சு அப்படின்னு ஒன்று வீடியோ தூக்கணும், அவங்க மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
ஆ, ஆ. அது அங்க இருக்கு. ஒரிஜினல்.
ஒரிஜினல் அங்கே இருக்கும்.
ஆ.
ம்.
ஒரிஜினல் மற்றவங்களுக்கு ஹர்ட் ஆகுதுன்னா அதுக்கு நாங்கள் பொறுக்க முடியாது.
ஓ!
இது வந்து ஜனநாயகம், ஊரு, பேச்சு சுதந்திரம் அப்படின்னு வருவாங்க.
ம்.
அவங்களும் அதே இதை சொல்லி எடுத்தா அதை எப்படி எங்களுக்கு ஹர்ட் ஆகுது இல்லை,
ஆ.
ஆ.
தூக்கு தூக்கு தூக்கு.
நல்லா தான் இருந்துச்சு இந்த படி ஒழுங்கா செய்ய விட்டுருக்கலாம்.
இப்போ இவங்க வந்து அப்படியே அந்த பைபாஸ் அது இதுன்னு காமிக்கலாவே போயிட்டாங்களா.
ஆ.
இது வந்து இப்போ இப்போ பாருங்க, இப்போ பார்க்கும்போதும் ஆக
சும்மா நெருப்பு மாரி இருக்கு. ஆ.
ஆ.
ஆகா அதெல்லாம் வந்து நல்லா நல்லா இது இப்போ பார்க்கும்போது இந்த சின்ன விஷயமெல்லாம் மிஸ் பண்ணிட்டோமோ இல்லை பார்த்து
ஆ.
பார்த்துருக்கோம்.
மறந்துட்டோமான்னு தெரியல.
ஆ.
ஆனால் அட்டகாசமாக இருக்கு.
அப்ப புரியல நமக்கு இது என்னதுக்குன்னு சொல்லி புரியல.
ஆ இப்போ ரியல் ரீல்னு போட்டு காட்டும்போது ஆமா நல்லா இருக்கே, நைஸ், வெரி நைஸ். உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Take care.
பாய்.